அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு கழக சார்பில் கழக ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஓ.பன்னிர்செல்வம் அவர்கள் அறிவுறுத்தலின்படி பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு காலை 10 மணி அளவில் திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கனிஷ்கா வி. சிவகுமார் அவர்கள் தலைமையில் புதிய பஸ் நிலையத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் திருவுருவப்படத்துக்கு மாலை அணிந்து மரியாதை செலுத்தப்பட்டு பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திருப்பூர் மாநகர் வடக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் எஸ்.எம். ரங்கசாமி, எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி கழக செயலாளர் திரு பி.எஸ்.டி. செல்வம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு எம். செல்வம், அவிநாசி வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் திரு மூர்த்தி, பல்லடம் ஒன்றிய கழகச் செயலாளர் திரு மயில்சாமி, கொங்கு நகர் பகுதி கழகச் செயலாளர் திரு பாஸ் என்ற பாஸ்கரன், கோல்டன் நகர் பகுதி கழக செயலாளர் திரு நடராஜன், கொங்குநகர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு ஜெயராஜ் அவர்கள் மற்றும் பொருளாளர் பொன்னுச்சாமி, வீரபாண்டி மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு பழனிச்சாமி, வீரபாண்டி கிழக்கு பகுதி கழகச் செயலாளர் திரு கண்ணன், வீரபாண்டி கிழக்கு பகுதி கழக துணை செயலாளர் திரு ராஜேந்திரன், பல்லடம் ஒன்றியம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் திரு பிரபு முருகேசன், பெருமாநல்லூர் காளிப்பாளையம் திரு செல்வராஜ், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி திரு ஆட்டோ வெங்கடசாமி, சாத்தப்பன் லக்ஷனா பேக்கரி திரு பாண்டி, எஸ்பி டெக்ஸ் திரு பி குமார், திரு பி முருகன், கழக பேச்சாளர் ஐயாசாமி ஆகியோர் நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கழக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ்ஸின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ்ஸின் புகழ், கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ்ஸின் புகழ், கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ்ஸின் புகழ். அண்ணா நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க.